கௌதம் கம்பீர் விராட் கோலிக்குள்ள செட் ஆகலையா? அப்புறம் அவர் சோசியல் மீடியால வலுக்கட்டாயமா எல்லாம் நல்லா இருக்குன்னு காட்ட வீடியோலாம் போடுறாரா? இந்தியன் டீம்ல ரோஹித் சர்மாவுக்கும் கம்பீருக்கும் ஏதாவது சண்டை கீது போயிட்டே இருக்கா? சாம்பியன்ஸ் டிராஃபி கிரெடிட் பத்தி இந்தியால கேள்விலாம் இருக்கா? பார்டர் கவாஸ்கர் சீரீஸ்ல கம்பீர் எடுத்துடலான்னு ஒரு பேச்சு போயிட்டு இருந்துச்சா? இந்தியா பாகிஸ்தானோட கிரிக்கெட் விளையாடணுமா? டிவில கம்பீருக்கு தனிப்பட்ட காண்டு இருக்கிற ஆங்கர் யாரு? ரோஹித் சர்மா. விராட் கோலி சார்லாம் எப்ப ரிட்டையர் ஆவாங்க? சப்போஸ் கம்பீர் ஒரு பிளேயருக்குள்ள புகுந்துக்கணும்னா யாருக்குள்ள புகுவாரு? ஏன்? அதாவது கௌதம் கம்பீர் தான் இந்த உலகத்துல ஒரே ஒரு பிளேயரா இருப்பார் போல. கிரிக்கெட் பிட்ஸ்ல எவ்வளவு ஃபயரா இருப்பாரோ அதே மாதிரி இன்டர்வியூஸ்லயும் இருப்பாரு. நிறைய பிளேயர்ஸ் கிட்ட ஆட்டிடியூட், கோபம்லாம் இருக்கும். ஆனா இன்டர்வியூல ரொம்ப கூலா அமைதியா இருப்பாங்க. ஆனா கௌதம் கம்பீரோட ஆட்டிடியூட் வேற ரகம்பா. கௌதமோட அப்படிப்பட்ட ஒரு ஃபயரி இன்டர்வியூ தான் வந்துச்சு. அதுல இந்த கேள்வி எல்லாத்த பத்தியும் பேசுனாங்க. ஏபிபி நியூஸ்ல தான் இந்த இன்டர்வியூ. அந்த பேச்சுவார்த்தை ரொம்ப டேஞ்சரா இருந்துச்சு. ஏன்னா கௌதம் கம்பீரோட ஆட்டிடியூட் கொஞ்சம் வித்தியாசமா இருக்குப்பா. அதாவது இந்த மனுஷன் தனியா சத்தம் போடாம எல்லாத்தையும் கலாய்ச்சிடுவாரு, ரொம்ப நம்புற மாதிரியும் இருக்கும். ஒரு கேள்வி கவாஸ்கர் சேவையை சுத்தி வருது. கவாஸ்கரை டார்கெட் பண்ணி தான் கம்பீர் அந்த என்ஆர்ஐன்னு சொன்னாரா? இந்த கேள்வி வந்துட்டு இருக்கு. கௌதம் கம்பீர் அப்பட்டமா சொன்னாரு, சில பேர் கமெண்டரி பாக்ஸ்ல இருபது இருபத்தஞ்சு வருஷமா உட்காந்துட்டு அதை அவங்க வீட்டு சொத்தா நினைச்சுக்கிட்டாங்க. சாம்பியன்ஸ் டிராஃபில காசு பண்றதுல இருந்து என் கான்ட்ரிபியூஷன் பத்தி தொடர்ந்து கேள்வி கேட்டுட்டே இருக்காங்க. ஆனா அண்ணாச்சி, நான் உங்களுக்கு தெளிவா சொல்றேன், நான்லாம் உங்களை மாதிரி என்ஆர்ஐ ஆகி இந்தியால ஜாலியா வாழ்றவன் இல்ல. இந்தியால டாக்ஸ் காசை சேமிக்க இங்க இருந்து வெளியே போயிட்டு அப்புறம் வெளியில நூத்தி எண்பது நாளை காட்ட பதினோரு ஐம்பத்தஞ்சுக்கு முடிப்பாராம். இதெல்லாம் பெரிய விஷயங்கள்ப்பா. இப்போ நிறைய பேச்சு போயிட்டு இருக்கு. சில பேரு இத விராட் கோலி மேல உள்ள கோபமா நினைச்சாங்க. அப்புறம் இல்ல விராட்டை பாராட்டி இருக்காரேன்னு தோணுச்சு. அப்போ இது கவாஸ்கர் சியா மேல டார்கெட்டா? அப்படி இருந்தா கவாஸ்கர் இந்திய குடிமகன் இல்லையா? அவர் என்ஆர்ஐ ஆயிட்டாரா? ஏன்னா கேள்வி அந்த இருபது இருபத்தஞ்சு வருஷம்ங்கிறது கவாஸ்கரை சுத்தி தான் போயிட்டு இருந்துச்சு. கவாஸ்கரை டார்கெட் பண்ணாரான்னு இந்த பேச்சு போயிட்டு இருந்துச்சு. ஆனா அந்த என்ஆர்ஐ விஷயம் கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆக்கிடுச்சு. மத்த விஷயங்களை பத்தி கம்பீர் தெளிவா சொன்னாரு. யாரு வீடு கண்ணாடி வீடோ அவங்க கல்லு கீது எரிய வேண்டாம் அண்ணாச்சி, டாக்ஸ் சேமிக்கிறவங்க ஒரு லாப்ல இருக்காங்கன்னு வெளிப்படையா சொன்னாரு. நான்லாம் லாப்ல இல்லைன்னு அவங்களுக்கு சொல்லிடுங்க, இது பெரிய மேட்டர்ப்பா. இந்த கமெண்டேட்டர்ஸ் பத்தி கம்பீர் ரொம்ப சூடா பேசினாரு. இவ்வளவு சூடா எந்த இந்திய கோச்சும் தன் இன்டர்வியூல பேசினதா எனக்கு தெரியல. ஆனா கம்பீர் சொன்னதால அந்த பேச்சு ரொம்ப தூரம் போச்சு, ரொம்ப ரொம்ப தூரம் போச்சு. கம்பீர் இரண்டாயிரத்து இருபத்தஞ்சு சாம்பியன்ஸ் டிராஃபி கிரெடிட் பத்தியும் பேசினாரு. அவர்கிட்ட மறுபடியும் கேட்டாங்க, ஒரு மேட்ச் ஜெயிக்க வச்சீங்களேன்னு சொன்னா அவரு இல்லப்பா டிராஃபி ஃபிராஃபி நான் ஜெயிக்கலன்னு சொல்றாரு. இதை எந்த கேப்டனும் ஜெயிக்கல, எந்த பிளேயரும் ஜெயிக்கல, நாங்க எல்லாரும் சேர்ந்து ஜெயிச்சோம், இதான் விஷயம். அவர் எல்லாரையும் பாராட்டினாரு. ஆனா அப்புறம் பார்டர் கவாஸ்கர் சீரீஸ்ல ஏன் அசிஸ்டன்ட் கோச்சை மட்டும் எடுத்தாங்க? இந்த கேள்வி அவர்கிட்ட கேட்கப்படல. சண்டை போட்டு ஜெயிச்சா பெருமை சர்தா இருக்கானா? அப்புறம் அசிஸ்டன்ட் கோச் எப்படி பார்டர் கவாஸ்கர் தோத்ததுக்கு பொறுப்பா இருந்தாருன்னு கேட்டிருக்கணும். இந்த கேள்வியும் கேட்டிருந்தா அந்த ப்ரோக்ராம் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கா இருந்திருக்கும்னு நினைச்சேன். ஆனா இத கேட்கல.
பார்டர் கவாஸ்கர் பத்தி நிறைய பேசினாங்க. இருந்தாலும் ரோஹித் சர்மா கூட சண்டை பத்தி கேள்வி இருந்துச்சு. அதுக்கு அவர் சொன்னாரு, அண்ணாச்சி நான் பதில் சொல்றேன், நானும் ரோஹித்தும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ் தான், நான் அவரை மதிக்கிறேன். இந்த விஷயம் எல்லாத்தையும் மீடியால உட்கார்ந்து இருக்கிறவங்க எழுதுறாங்க. முதல்ல கும்ப்ளே பத்தி சொன்னாரு. ஆனாலும் கும்ப்ளே கதை உண்மைதான். விராட்டுக்கும் அவருக்கும் சண்டை இல்லைங்கிறது பொய்யான கதை இல்ல, அது இருந்துச்சு. ஆனா அவர் இதையும் யூஸ் பண்ணிக்கிட்டாரு. ரோஹித்தை ஒரு மனுஷனா நான் ரெஸ்பெக்ட் பண்றேன்னு சொன்னாரு. அப்புறம் அவரு இந்திய கிரிக்கெட்டுக்காக செஞ்ச பங்களிப்பையும் ரெஸ்பெக்ட் பண்றேன்னு சொன்னாரு. இது பெரிய விஷயம்பா. இந்த விஷயம் எல்லாத்தையும் அவர் சொன்னாரு. அப்புறம் ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி தான் நாங்க ஜெயிச்சுட்டு வந்திருக்கோம். இப்படி இருக்கும்போது நீங்க எப்படி கேட்க முடியும்னு சொன்னாரு. சப்போஸ் நாங்க தோத்திருந்தா நீங்க என்னெல்லாம் பண்ணிருப்பீங்கன்னு நினைச்சு பாருங்க. இந்த யூடியூப்ல இருக்கிற சில பேர் இப்படி இப்படிலாம் பண்றாங்க. ரோஹித் விஷயத்துல இது ஓரளவுக்கு கரெக்ட் தான். ஆனா அந்த கும்ப்ளே விஷயம் மனசுல சந்தேகத்தை ஏற்படுத்துது. கவர் பண்றதுக்காகவா இருந்துச்சு? அப்புறம் ஒரு கேள்வி கேட்டாங்க, அண்ணாச்சி பிசிசிஐ உங்களுக்கும் விராட் கோலிக்கும் ரீல்ஸ் ரொம்ப போடுறாங்க, அப்போ நீங்க ரெண்டு பேருக்கும் எல்லாம் நல்லா இருக்குன்னு காட்ட ட்ரை பண்றாங்களா? அதுக்கு அவர் சொன்னாரு, பா ரெண்டு டெல்லி பசங்க சந்தோஷமா இருக்கும், என்ன பிரச்சனைப்பா? அப்புறம் கேட்டாங்க, ஆனா மக்கள் சொல்றாங்க நீங்க அப்புறம் வேற வேற டீம்ல ஆயிட்டீங்கன்னா சண்டை போடுவீங்கன்னு. அதுக்கு அவர் சொன்னாரு, கண்டிப்பா சண்டை போடுவேன்பா, ஒரு டீமுக்கு விளையாண்டா ஜெயிப்போம், வேற வேற டீமுக்கு விளையாண்டா கேள்வி எழுப்புவோம், ஆனா நாங்க நல்ல ஃப்ரெண்ட்ஸ், எப்பவும் இருப்போம். அவர்கிட்ட மறுபடியும் கேட்டாங்க, ரெண்டாயிரத்து பதினோரு வேர்ல்ட் கப் ஃபைனல்ல நீங்க அடிச்ச தொண்ணூத்த ஏழு ரன்ஸுக்கு உங்களுக்கு கிரெடிட் கிடைக்கலையா? அவர் சொன்னாரு, இல்லப்பா நிறைய கிரெடிட் கிடைச்சது, மக்கள் ரொம்ப அன்பு காமிக்கிறாங்க, கிரெடிட் கொடுக்காதவங்க மட்டும்தான் இப்போ இத பத்தி அழுதுட்டு இருக்காங்க. எனக்கு என்ன தோணுதுன்னா, பிராட்காஸ்டர்ஸ் மீடியா தவிர மத்த எல்லாரும் கிரெடிட் கொடுத்தாங்க, நான் எங்க போனாலும் அன்பு கிடைக்குது, இது பெரிய விஷயம் இருந்துச்சு. அவர் திருப்பி திருப்பி இந்த விஷயத்தை பத்தி சொன்னாரு. பா அன்பு கிடைக்குது, விஷயம்லாம் நல்லா இருக்கு, நல்ல விஷயம்தான். அப்புறம் இதையும் கேட்டாங்க, ஒரு பிளேயருக்குள்ள போகணும்னா யாருக்குள்ள போவீங்க? அதுக்கு சொன்னாரு விராட் கோலி. ஏன் கேட்டாங்களா? ரொம்ப ஃபிட்டா இருக்காருன்னு சொன்னாரு. மொத்தத்துல கம்பீரோட இந்த இன்டர்வியூ பல காரணங்களால பேசப்பட்டுச்சு. பாகிஸ்தானை பத்தி அவரோட நிலைப்பாடும் ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருந்துச்சு. பாட்டு கச்சேரி, டான்ஸ் கச்சேரி எல்லாம் போயிட்டு இருக்கும். முக்கியம் என்னன்னா, கவர்மெண்ட் ஒரு ஸ்டாண்ட் எடுத்தா அந்த ஸ்டாண்ட்ல நிக்கணும். கௌதம் கம்பீர் இந்த விஷயத்தை பத்தி எழுதி கிளியரா சொன்னாரு, இந்தியா பாகிஸ்தானோட ஐசிசி டோர்னமெண்ட்ஸ் விளையாட கூடாது, எந்த லெவல்லையும் இப்போ டோர்னமெண்ட்ஸ் நிறுத்தப்படணும். யாரு வாழ்க்கையை விடவும் கிரிக்கெட், டான்ஸ், பாட்டெல்லாம் முக்கியம் இல்ல. அது ஒரு ஃபேர் இன்டர்வியூவா இருந்துச்சு. இதுக்கு ரியாக்ஷன்லாம் வரும். ஆனா ரெண்டு ரியாக்ஷன் பெருசு. ஒரு ரியாக்ஷன் ஒருவேளை கவாஸ்கர் மேல கம்பீரோடது, அது ரொம்ப பெருசு. இன்னொன்னு ரியாக்ஷன், அதுல சில பேரு ரெண்டு ஜெர்னலிஸ்ட் பேரை சொன்னாங்க. ஒருத்தர் விக்ராந்த் குப்தா, இன்னொருத்தர் ரஜத் சர்மா. அது ரஜத் சர்மா சார் மேலதான் அதிகம்னு நினைக்கிறேன். ஏன்னா ரஜத் ஜி இதை பத்தி கருத்து சொன்னாரு கம்பீர் மேல அந்த விராட் கோலி சண்டை நடந்தப்போ. சோ ஒருவேளை அங்கிருந்தும் ஏதாவது ரியாக்ஷன் வரலாம். ஆனா மூணு நாலு விஷயம் அப்படி இருந்துச்சு, ரொம்ப ஃபயரா, விவாதத்தோட மையமா. ஆனா அதுதான் Gautam Gambhir next level attitude பா. நெக்ஸ்ட் லெவல்ல மக்கள் இதை விரும்புறாங்க.
அவரோட போல்ட்னஸ் மக்கள் சொல்றாங்க, இந்திய கிரிக்கெட்ல இருக்கிற எல்லா கோச்சுகளையும் விட ரொம்ப போல்டான அண்ட் கான்ட்ரோவர்ஷியலான இன்டர்வியூ இதுன்னு எல்லோரும் சொல்லுகின்றன. நன்றி, வணக்கம்.